அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சிம்மம் ராசியில் உள்ள மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு விளக்கத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கையை விட பெரியவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய தோற்றம், ஆளுமை, இயல்பு, அவங்களுடைய தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே குறை கூற முடியாத அளவுக்கு திறமையாக செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க எங்கே போனாலுமே சரிங்க, மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்க தவற மாட்டாங்க. இவங்க செய்கிற ஒவ்வொரு செயலையுமே மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்கும் வகையில் இருக்கும். இவங்க வந்துட்டு வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியுமே ரசித்து வாழக்கூடியவங்களா திகழ்வாங்க. அவங்களுக்கு சங்கடமான தருணங்கள் ஏதாவது வந்தால் கூட அதை வந்துட்டு வெளிப்படையாக அந்த சங்கடத்தை காட்டிக்க மாட்டாங்க. வெளியில் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை என்ன சொல்லுவாங்க அப்படின்றதுலாம் அவங்களுக்கு பிடிச்ச செயலை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கட்டாயம் செய்வாங்க. அது சரியா தவறா அப்படிங்கிறதுல மட்டும் இவங்க கவனத்தை செலுத்துவாங்க. சிம்ம ராசிக்காரங்க வந்துட்டு தாராள மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க கூட்டத்தை பார்த்தாலோ இல்லைன்னா புதிய நபர்களை பார்த்தாங்களோ இந்த கூச்சப்படுறதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அவங்களுடைய ஒவ்வொரு செயலுமே அவங்களோட ஆளுமையை வெளிக்காட்டும். மற்றவங்களை அடக்கும் விதத்தில் ஒரு சில செயல்களுமே இருக்கும். எப்போவுமே இவங்க வந்துட்டு முதன்மையான இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல்களில் கவனமாக இருப்பாங்க. ஒரு கூட்டத்தில் இருக்கும் பொழுது கூட அவங்க ஆற்றல் வாய்ந்தவங்களாக இருக்கிற மாதிரியான செயல்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த சிம்மம் ராசிக்காரங்க. அவங்களுக்கு சங்கடம் ஏதாவது வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அதை பற்றிலாம் பயப்படவே மாட்டாங்க. அதுபோல் முற்றிலும் தெரியாத நபர்கள்கிட்ட பேசும்போது கூட கூச்சம் இல்லாமல் நல்லா சாதாரணமாக இயல்பாக பேசுவாங்க. இவங்க வந்துட்டு மிகவும் கண்டிப்பான மனிதர்கள் கூட பேசவே மாட்டாங்க. ஒரு பெரிய கூட்டத்தில் ஒற்றை மனிதராக நின்னா கூட மிக எளிதாக நேர்த்தியாக அந்த திறமையெல்லாம் வெளிப்படுத்துவாங்க. அந்த நேர்த்தியாக பேசுறது எல்லாமே இயல்பாக இவங்களுக்கு வரும். சிம்ம ராசிக்காரங்க தைரியத்தை யாராலுமே பாராட்டாமல் இருக்க முடியாது. அவ்வளவு சிறப்பாகவும் எளிமையாகவும் எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நாம இந்த பதிவுல பார்க்கலாம். திறமையாக செயல்பட்டு உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ரசித்து வாழக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி கஷ்டங்கள் நீங்க பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில அம்மன் வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களோட வாழ்க்கையில் அமையும். மேலும் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த சிம்மம் ராசியில் உள்ள மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எங்குமே முதன்மையை விரும்பும் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இந்த வக்கரம் வந்து நல்லது அப்படின்னாலுமே இந்த காலகட்டத்தில் அவரோட பார்வைகள் இல்லாமல் ரெண்டு நான்காம் இடத்துல சஞ்சரிக்கும் கிரகம் வந்து உங்களுக்கு பலம் பெற்றிருக்கு. இதுவரைக்கும் உங்களது குடும்பத்தில் கேது பகவானால் கொஞ்சம் நெருக்கடிகள் வந்திருக்கும். பண வரவிலையுமே தடை ஏற்பட்டிருக்கும். கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாமல் போன சூழ்நிலை கூட அமைஞ்சிருக்கலாம். தாய் வழி உறவுகளால் அடைந்து வந்த நன்மைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வேலை பளு கூடும், உத்தியோகத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபார விஷயத்தில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உங்களோட வாழ்க்கை துணையின் ஆதரவால் உங்களது வேலைகள் சிறப்பாக நடந்து முடியும். மேலும் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும் வாய்ப்பும் அமையும். புதன் பகவான் உங்களது நிலையை உயர்த்துவதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து நெருக்கடிகளுமே மாதத்தின் பிற்பகுதியில் விலகுதுங்க. சிந்தித்து செயல்படுவீங்க. பணிய வேண்டிய இடத்துல பணிஞ்சு போனால் உங்களுக்கான பலன்கள் நல்லதாக இருக்கும். கேட்ட இடத்துல இருந்த பணம் தக்க சமயத்தில் கை வந்து சேரும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகளுமே அமையும். வரவு செலவுல இருந்த நெருக்கடிகள் மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கும். உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் இருக்கும் நெருக்கடி பிற்பகுதியில் நீங்கும். படிப்புல அக்கறை காட்டுனீங்களா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் சந்திராஷ்டமம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தா டிசம்பர் ஒன்பதாம் தேதி வருது. அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தா டிசம்பர் ஒன்று, ஏழு, பத்து மூன்று தினங்கள் சிறப்பான தினங்களாக அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரக்காரங்க இந்த மாதத்தில் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்க பரிகாரமாக நவகிரக வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமையும். அதன் பிறகு சிம்மம் ராசியில் உள்ள பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த விஷயத்தை சாதிக்கும் திறமை படைத்த உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா விரய ஸ்தானத்தில் செவ்வாயும், சப்தம ஸ்தானத்தில் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், தன குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும் இந்த மாதிரியான கிரகங்கள் உங்களுக்கு சஞ்சரிச்சிருக்கு. நட்சத்திரநாதனும் சகாய ஜீவனாதிபதியுமான சுக்கிரனின் சஞ்சார நிலை டிசம்பர் மூன்று வரைக்குமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருமானத்தில் வந்து இருந்த தடைகள் நீங்கும், வருமானம் உயர்ந்து காணப்படும். ஆனாலுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க வியாபார விஷயத்தில் இருக்கணும்.
வியாபாரத்துல இருந்த தடைகள் விலகிடும். உத்தியோகத்துல வேலைப்பளு அதிகரித்தாலுமே நெருக்கடி இல்லாமல் சுலபமா வேலைகள் முடியும். வாழ்க்கை துணையோட ஆதரவால நினைத்த விஷயத்தை நடத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். செவ்வாய் வக்கரம் அடைகிறதுனால செலவுகள் குறைந்து காணப்படும். வீண் விரயம் இல்லாமல் போகும்னு சொன்னா கூட சுகஸ்தானத்துல சஞ்சரித்து வரும் ராசிநாதனுக்கும் உங்களோட ராசிக்கும் சனி பகவானோட பார்வை உண்டாகிறதுனால நீங்க கவனமா செயல்பட்டால் கார்த்திகை மாதம் சிறப்பான மாதமா அமையும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். டிசம்பர் நான்கு முதல் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால சூழ்நிலை அறிந்து செயல்பட்டீங்கன்னா ரொம்பவும் நல்ல காலங்களாக அமையும். அவசியமான வேலையில கட்டாயம் நீங்க கவனத்தை செலுத்தணும். விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்தினா நல்லதா இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை தேவைப்படுதுங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கார்த்திகை மாதத்துல சந்திராஷ்டமம் டிசம்பர் பத்தாம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் நீங்க மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிகளுமே ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். அதன் பிறகு அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னா டிசம்பர் ஒன்று, ஆறு, பதினைந்து மூன்று நாட்களுமே சிறப்பான தினங்களா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் கஷ்டங்கள் விலக பரிகாரமாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் வளமான நாட்களா இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு மாறும். அதன் பிறகு சிம்மம் ராசியில் உள்ள உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே தனித்துவத்தோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. நான்காம் இடத்துல சஞ்சரிக்கும் உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் சனி பகவானின் பார்வைக்கு ஆட்படுறதுனால உடல் நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றலாம். உங்களோட ராசிக்கு சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால உடல் நிலையில நீங்க கவனம் செலுத்துறது நல்லதா இருக்கும். நட்பு வட்டத்துல இணக்கமா செல்வதுமே நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் நலனில கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் கூட்டு தொழிலில் சில சங்கடங்கள் தோன்றும் என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து வரும் சுக்கிர பகவானால அந்த நெருக்கடிகளை எல்லாமே சமாளிக்கும் பலம் உங்களுக்கு கூடும். தேவையான அளவிற்கு வருமானம் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்களோட வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே சுக்கிர பகவானால நீங்கும். மாதத்தின் பிற்பகுதியில புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்க செயல்படுத்துகிற செயல் எல்லாமே புத்திசாலித்தனமா இருக்கும். ராகு பகவானும் கேது பகவானும் குடும்பத்திற்குள் நெருக்கடிகளை அவ்வப்போது ஏற்படுத்தலாம். யாருக்குமே நீங்க கடன் கொடுக்காமல் இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதா அமையும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால வரவு செலவு விஷயங்களை நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானமாக செயல்படணும். எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் செஞ்சிடாதீங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட அனுசரணையாக இருக்கிறது நல்லது. மனைவி மற்றும் குழந்தைகள் உடல் நலனில் அக்கறை செலுத்துறது நல்லதுங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும்.
மேலும் கார்த்திகை மாதத்தில் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் தீர பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில் வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கும், காரிய தடைகளுமே விலகுங்க. உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சனீஸ்வர பகவானால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி இன்பமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.